சந்தேகம்.
தெரிந்த பதிலுக்கு வினா தேவையில்லை, தெரியாத ஐயத்திற்கு வினா தேவை. எழுப்பலாம். அகத்தியன் அமர்ந்திருப்போம், சித்தர்கள் அமர்ந்திருப்பார்கள், சிவம் அமர்ந்திருப்பார், சிவமகா வாலைச்சித்தன் அமர்ந்திருப்பார். எவர் வேண்டுமானாலும் உள்ளுக்குள் இருந்து பதிலுரைப்பார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
வேற ஏதாச்சும் டவுட் இருக்கா? ஐயப்பாடு இருக்கா? ஐயப்பாடு, ஐயப்பாடு.
தெளிநிலை, தெளிவு நிலை, தேர்வு நிலை, தேர்தல் நிலை ஒன்றுக்கும் ஒன்று தொடர்புள்ளது. ஆகமங்கள், ஐதீகங்கள், மந்திரங்கள், பூஜை புனஸ்கார நைவேத்திய நிகழ்வுகள் எவையும் தேவையல்ல. ஆற்றலாய் அமர்ந்த தலத்தில் அமரர் தலைவனை காணும் ஆற்றல் எவ்வாறு பெற முடியும் என்று கற்றுக் கொடுக்கும் சபையில் ஐயனவன் சபையில் அவன் உரைத்தவாறு ஐயனவன் சபையில் ஐயமில்லை. ஐயனோடு அமர்ந்திருப்பவர்களுக்கு ஏது ஐயம் என்று உரைக்கின்றான். உண்மை என்பதை அகத்தியன் உரைத்து ஆற்றலாய் சிவசபை சீடர்களுக்குள் அவரவர்களுடைய சரீர நிலைகளுக்குள் இருக்கும் கர்ம நிலை கொண்ட வினைகளால் எழும் பிணிகளையும் வேறறுக்கும் அற்புத சூட்சம ஆசிகளும் ஆசிகளுக்கு உள்ளிருந்து எழுந்து வந்து கொண்டிருக்கின்றன சீடர்களே.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் கண்டுகொண்டுள்ளோம் அவரவர்களுடைய நிறை குறைகளை. அக்குறைகளெல்லாம் சூட்சமமாய் வீழ்த்தப்படும். அவ்வாறு வீழ்த்தப்படும் காலங்களில் சபை நாடி வந்து அமர்ந்ததால் அக்குறை தீர்ந்தது என்ற அந்நிலையோடு பயணப்படுகின்றவர்களுக்கு சபை அவர்களோடு பயணப்படும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
எத்தலங்கள், எத்துணை ஆலயங்கள், தவநிலைகள், ஜீவ சமாதிகளுக்கு சென்று வந்த பொழுதும் எங்கும் இறுதி நிலை பெறா வினைகள், இறுதி நிலை பெறா வினையால் வரும் பிணிகளெல்லாம் இச்சபை நாடி வந்தவுடன் தீர்ந்தது என்கின்ற அற்புதமான நிலைகள், அதிசய அபூர்வ நிலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன இத்தலமதிலிருந்து. அது எதற்காக? இங்கு அமர்ந்திருப்பவர்கள் பெரும் ஞானவான்கள் என்னும் நிலைக்காக அல்ல. உண்மையில் அவன் இச்சபையை வந்து சரணடைவதால் அந்நிலையை பெறுகின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அவ்வாறு சரண் அடைகின்ற பொழுது அவன் சென்று வந்த தலங்களிலிருந்து பெற்ற புண்ணியங்கள் ஆசிகள் இருக்கின்றனவல்லவா, அவை அனைத்தும் இங்கு ஒட்டுமொத்தமாக புதுப்பிக்கப்பட்டு அவனுக்குள் செலுத்தப்படுகின்ற பொழுது ஆற்றலாய் அவன் வினை அகலப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சென்ற தடங்கள், தலங்கள், ஆலயங்கள், வழிபாடுகள், தவநிலைகள் அத்துணையும் புண்ணியங்களே. அது ஒரு நிலையில் அது அமிழ்த்தப்பட்டிருக்கும். எவ்வாறு அமிழ்த்தப்பட்டிருக்கும்? இவன் நான் என்னும் அகந்தை அழிந்து காம குரோத லோப மதமாச்சரிய நிலைகளுக்குள்ளிருந்து மெது மெதுவாக படிப்படியாக வெளிவருகின்ற பொழுது இப்புண்ணியங்களும் படிப்படியாக உள் செல்லும். அவ்வாறு இவ் இறை சபை நோக்கி வந்து அமர்கின்ற பொழுது, சரணாகதியோடு அமர்கின்ற பொழுது அவன் புண்ணியங்கள் அவனோடு வந்து இறை சபையின் வாயிலில் அமர்ந்திருக்கும். அவன் இங்கிருந்து சலன நிலையில்லா நிலையில் செல்கின்ற பொழுது இங்கிருந்து பெற்ற புண்ணியங்களோடு அவனோடு இருந்த புண்ணியமும் இணைய பெறுகின்ற பொழுது சூட்சமமாய் வளம் பெறுகின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு நடைபெறும் சூட்சமத்தையே இச்சபை உரைத்து கொண்டிருக்கின்றது, ஆசிகளாய் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொருவர் இல்லமதிலும் சிவமகா வாலை சித்தனுடைய ஆற்றல் கொண்ட சூட்சம நிலையும் பால திரிபுர சுந்தரியினுடைய சூட்சம நிலையும் அமர்ந்து கொள்ளும். இறை சபை நாடி வந்தவுடன் அமர்ந்து கொள்ளும். அவரவர்கள் நிலைகளுக்கு ஏற்றவாறு அது புண்ணிய நிலைகளை இங்கிருந்து தாரை வார்க்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சரணாகதி நிலையோடு அமர்ந்திருப்பவர்கள் வெறும் மானிடர்கள் என்று எண்ணாது சரணாகதியோடு வந்து அமர்கின்ற பொழுது ஆற்றல் அக்கணமே இங்கிருந்து பெயர் தடுக்கப்பட்டு வழங்கப்படுகின்றது அவனுக்குள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
அதை யாம் தடுத்தாலும் முடியாது, சித்தன் தடுத்தாலும் முடியாது. புண்ணியத்தை வழங்குகின்ற பொழுது
ஓம் அகத்தீசாய நமக.
இறைமகா நந்தியும் நந்தினியும் அமர்ந்து நடைபெறுகின்ற அற்புதமான திருக்கோமாதா பூஜையை காண்கின்ற பொழுது கைலாயத்தில் நடக்கின்ற அற்புதமான இறைமங்கள கோமாதா பூஜையாக எவனொருவன் நினைத்து வழிபட்டு சரணாகதியோடு வலம் வருகின்றானோ அவனுக்குள் கோமாதாவின் மேலிருக்கும் அத்துணை புண்ணிய ஆற்றல்களும் சென்று அவன் கர்ம வினையை அறுக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு நிலை பெற்ற ஆற்றலை தன்னோடு வைத்திருக்கும் சபையோடு எவன் ஒருவன் நிலையில்லா நிலையில் திரிந்து கொண்டிருக்கும் இகலோகத்தில் நிலை பெற்று ஒருவன் அமர்கின்ற பொழுது அவன் நிலை உயர்நிலையில் சென்றடைய வைக்கும் என்று அகத்தியன் இச்சபையின் மூலமாக ஆசி வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.